நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்றைக்கி என்ன செய்தி பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, பீதியில் திமுக அதிர்ச்சி வைத்தியம் அளித்த அண்ணாமலை. அப்படி என்னப்பா திமுகவுக்கு அதிர்ச்சி வைத்தியம் அளித்து விட்டார் அண்ணாமலை அப்படின்னு கேட்பீங்க. முதல்ல இந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துடுங்க. இந்த வீடியோ தொடர்பாக நிறைய அலச வேண்டியதாக இருக்குது. அவற்றையெல்லாம் ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாங்க.
நாம் எல்லோரும் ஆயத்தமாக 2026 தமிழகத்தில் நிச்சயமாக ஒரு மாற்றம் வேண்டும் என்று எல்லோரும் பேச ஆரம்பித்து விட்டார்கள். சாமானிய மனிதர்களிலிருந்து டீ கடையிலிருந்து ரோட்ல எங்க போனாலும் மக்கள் பேச ஆரம்பித்து விட்டார். இன்னைக்கு நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய முதலமைச்சர் வேட்பாளராக முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த மேடையில் இப்பதான் பேசிட்டு போயிருக்கிறாங்க. பேசும்பொழுது நீங்க எல்லோரும் சொன்னீர்கள் 2026 அந்த நாற்காலியில் அமரப் போகிறாங்க. ஆனால் நிச்சயமாக அந்த நாற்காலியில 2026 மாற்றம் வரட்டும், ஒரு புதிய புரட்சி வரட்டும், ஏழை மக்களுக்கெல்லாம் விடிவெள்ளியாக அரசு செயல்படட்டும். அதுதான் இன்னைக்கு ஐயா ஜி.கே. மூப்பனார் அவர்கள் எங்கிருந்தாலும் கூட மேலே இருந்து நம்மை பார்த்து கொண்டிருப்பார்கள். நிச்சயமாக அவருடைய ஆசை 2026 தேர்தல் நமக்கு கிடைக்கும் என்கின்ற முழு நம்பிக்கையோடு
அண்ணாமலை இந்த வீடியோவில் பேசுறது சாதாரண விஷயம்பா, இதெல்லாம் முக்கியத்துவம் எடுத்துக்கொள்ளக்கூடாதுப்பா, இதை பார்த்து திமுக பீதியெல்லாம் அடையாதுப்பா. ஏன் தெரியுமா? அண்ணாமலை அதிமுக பாஜக கூட்டணியில் தானே இருக்கிறாரு, பாஜக கட்சிக்காரர் தானே. அவர் மூப்பனாருடைய நினைவேந்தல் நிகழ்ச்சியில் போயிட்டு திமுக வெற்றி பெறும் நான் சொல்லுவார், அதிமுக வெற்றி பெறும் தான் சொல்லுவார், எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆவார் அப்படின்னு தான் சொல்லுவார். மாற்றியா பேச போகிறாரு. இதை போய் திமுக பெருசாக எடுத்துக்கிட்டு பீதியில் உறைஞ்சிடுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. அண்ணாமலையும் மற்ற அரசியல்வாதிகளையும் ஒன்றாவே வச்சு நீங்கள் பார்க்குறீங்களா? ஏன்னா அண்ணாமலையுடைய ஆளுமை வேற, மற்ற அரசியல் கட்சி தலைவருடைய ஆளுமை வேற. மற்ற அரசியல் கட்சி தலைவருடைய அரசியல் வட்டம் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியுமா? ஒன்று பொதுக்கூட்டம், ஆர்ப்பாட்டம், நலத்திட்டங்கள், கட்சி ஆலோசனை கூட்டம். இந்த 4 வட்டத்திலேயே இருக்கும் மற்ற அரசியல் கட்சி தலைவருடைய அரசியல் நிகழ்வுகள், அவ்வளவுதான். ஆனால் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் பள்ளியில், கல்லூரியில், கருத்தரங்கில், ஆன்மீக கூட்டத்தில், அயல் நாட்டில் எங்கே அவர் இல்லை. ஸோ அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் வெறும் அரசியல்வாதியாக மட்டும் பார்க்க முடியாது. பலதரப்பட்ட மனிதர்களை பார்க்குறாரு, பலதரப்பட்ட தலங்களுக்கு போகிறாரு. அப்போது பல மனிதர்கள் திமுக ஆட்சி பற்றி பகிர்ந்து கொள்வார்கள். இப்படி எல்லா தளத்துக்கும் எல்லா தரப்பட்ட மக்களையும் சந்திக்கின்ற பொழுதுதான் நம்ம முழுமையாக முடிவுக்கு வர முடியும். ஒரு உதாரணம் கூட சொல்லுவாங்க, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழியை போல் காண்பது அரிது அப்படின்னு பாரதியார் பாடினாராம். உடனடியாக சில பேர்லாம் கேள்வி கேட்டாங்களா, ஏண்டா பாரதியாருக்கு என்ன தகுதி இருக்குது, தமிழ் மொழி தான் இனிதுன்றாரே அப்படின்னு எல்லாரும் கேட்டாங்களாம். அதுக்கு இன்னொருத்தர் பொழிப்புரை எதுனாரா, பாரதியார் பாட்டை நீ நல்லா படிச்சியா, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழிதான் இனிதானது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால பாரதிக்கு ஏகப்பட்ட மொழிகள் தெரியும். எல்லா மொழியும் கரைச்சி குடித்த மனுஷன். அந்த மொழியினுடைய எல்லா தன்மையும் பார்த்துட்டு பிறகுதான் தமிழ் மொழி தான் இனிது அப்படின்னு சொல்றாரு. அதனால தமிழின் பெருமையை பாரதியை தவிர பேசுவதற்கு தகுதியான ஆட்கள் வேற யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி குழந்தைகள்ல இருந்து முதியவர்கள் வரைக்கும் அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல கருத்தரங்கங்களையும் பொதுக்கூட்டங்களையும் ஆலோசனை கூட்டங்களிலும் பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் பார்க்குறாரு. ஆன்மீக கூட்டங்களிலும் அயல் நாடுகளிலும் வந்து சந்தித்து கருத்துக்களை கேட்குறாரு. அதன் அடிப்படையில் தான் அண்ணாமலை சொல்கிறாரு, சாமானிய மக்களிடத்திலிருந்து டீ கடை வரைக்கும் தமிழகத்தில் எல்லோரும் திமுகவுக்கு எதிராக இருக்கின்றார்கள், நிச்சயமாக ஆட்சி மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்றார். இப்படி பலதரப்பட்ட மனிதர்களை சந்திக்கக்கூடிய அண்ணாமலை வாக்கு என்பது அரசியல் களத்தில் எதிரொலிக்கும் என்பது திமுகவுக்கு நல்லா தெரியும். ஏன்னா திமுக இருக்கிறவன் ஒவ்வொருத்தனும் 50 வருஷம் 60 வருஷம் அந்த கட்சிக்குள்ளேயே கொட்டை போட்டவன், இல்லை அரசியலில் இருக்கிறவன். ஒவ்வொரு அரசியல் ஆளுமைகளும் பொதுத்தளத்தில் என்ன பேசுறாங்க என்பதை பற்றியெல்லாம் கூர்ந்து கவனிக்கக்கூடியவங்க. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அதிமுக எதிராக இருந்தார், எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இருந்தார். அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறும் என்ற நிலை வந்த பிறகுதான் அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய முடிவை மாற்றிக்கிட்டு இருப்பாரு. இல்லைன்னு வச்சுங்களேன், அண்ணாமலை அவர்கள் கடந்த காலங்களில் அதிமுக பாஜக கூட்டணியில பட்டும் படாமலும் இணக்கம் இல்லாமல் இருந்தார் பாருங்க, அதே மாதிரி இருப்பாரு. ஆனால் ஷூரா அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற போது திமுக எதிராக மக்கள் இருக்கிறாங்க என்ற விவரமானது அண்ணாமலைக்கு தெரிந்த பிறகுதான் இனி இந்த ஆட்சியை அகற்றுவது சுலபம், இனி மக்களையும் தொண்டர்களையும் ஒருமுகப்படுத்துவது தான் நம்ம வேலை. ஏன்னா மக்கள் மாற்றம் வேண்டும் விரும்புகிறார்கள், அந்த விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய சக்தியாக நாம் இருக்கணும். அடுத்தவங்களுக்கு அந்த வாய்ப்பை வழங்கிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் ஒவ்வொரு பொதுக்கூட்டத்தையும் அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி மாற்றத்துக்கான ஒரு வழியாக பார்க்குறாருங்க. ஏன்னா இதற்கு முன்பெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தான் இருந்தார். ஆனால் ஒவ்வொரு கூட்டங்களிலும் எடப்பாடி பழனிசாமி அந்த சீட்டில் வந்து உக்காரணும், அதுக்காக வேலை பார்ப்போம், மூப்பனாருடைய அருளாசி அதற்கு உதவி பண்ணட்டும் அப்படின்லாம் பேசுகிறார். அதனால அதிமுக பாஜக கூட்டணி வெற்றியை நோக்கி போகுது. அண்ணாமலைக்கு அமித்ஷா மட்டும் ரிப்போர்ட் தந்திருக்க மாட்டாருங்களா? அண்ணாமலை, பாஜக உனக்கு தான் செல்வாக்கு, நான் பல கூட்டங்களில் பார்த்துட்டேன், எனக்கு வந்திருக்கின்ற உளவு ரிப்போர்ட்டின் மூலமாக அதிமுக பாஜக கூட்டணியானது மக்கள் நம்பிக்கையை பெற்றிருக்கிறது, திமுகவுக்கு எதிர்ப்பலையானது அதிகமாக இருக்கிறது, பார்த்து வேலையை பாரு, நீ தான் மக்களிடையே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும், தொண்டர்களை உழைக்க சொல்லணும், களத்தில் நிற்க சொல்லணும், கடுமையாக வேலை பார்க்க சொல்லணும், திமுக கூட்டணி பலமாக இருக்குன்னு சொல்லிட்டு சோர்ந்து விடக்கூடாது, நமக்கு ரிப்போர்ட் ஆனது மக்கள் எதிரான மனநிலையை காட்டியிருக்குது, பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு அமித்ஷா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெள்ள தெளிவாக சொல்லியிருப்பார். மோடியாக இருந்தாலும் சரி, அமித்ஷாவாக இருந்தாலும் சரி, நேரடியாக அண்ணாமலை கிட்ட பேசக்கூடியவங்க. நாம் அண்ணாமலை சொல்லியே கேள்விப்பட்டிருக்கோம்.
நான் கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு வருகின்றேன், அண்ணாமலை எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சு வச்சிரு அப்படின்னு மோடி அவர்கள் ஃபோன் பண்ணி பேசினார் எங்கிட்ட அப்படின்னு அண்ணாமலை சொல்லியே கேள்விப்பட்டிருப்போம். அதனால் ஒன்று அமித்ஷா ரிப்போர்ட் கொடுத்துருப்பாரு, பல தளங்களுக்கு அண்ணாமலை போயிருக்காரு, மக்களுடைய கருத்து என்ன என்பதை கேட்டிருப்பாரு. நம்ம அண்ணாமலை ஸ்டார் ஹோட்டலுக்கே போய் சாப்பிடக்கூடிய ஆள் கிடையாது. எங்கன்னா மரத்தடியில் இருக்கக்கூடிய கையேந்தி பவனில் கூட சாப்பிடக்கூடிய நபர் தான். ஆனால் தான் டீ கடையிலிருந்து பட்டி தொட்டியெல்லாம் வந்து திமுக எதிரான மனநிலை இருக்குது அப்படின்றத பொதுவெளியில் போட்டு உடைச்சிருக்கின்றார். நீ எவ்வளவுதான் சொல்லி எட்டியப்பா, அதிமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் இணக்கம் இல்லை. நேற்று நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசினாங்களே, அதை நீ கேட்டியா இல்லையா? அதை கேட்காம அண்ணாமலை சொன்ன கருத்தை மட்டும் வச்சுக்கிட்டு இவ்வளோ தூரம் அலசுவது சரி கிடையாது. நிர்மலா சீதாராமன் என்ன சொன்னாங்க? நமக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருக்குது, சில முரண்பட்ட கருத்துக்கள் இருக்குது, அதையெல்லாம் தூக்கி ஒதுக்கி வைத்து விட்டு நாமெல்லாம் ஒன்றா சேர்ந்து வேலை பார்த்தாதான் தமிழ்நாட்டில் நல்லாட்சியை கொண்டு வர முடியும் அப்படின்னு சொன்னார். இதன் மூலமாக நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்ன சொல்கிறாங்க? அதிமுகவில் இன்னும் பல பேர் வெளியே இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் ஒன்றிணைய வேண்டியதாக இருக்குது. அதைத்தான் வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் சூசகமாக சுட்டி காட்டுகின்றார்கள். நாமெல்லாம் ஒன்றிணைந்து வேலை பார்த்தாதான் வெற்றி பெற முடியும் அப்படின்னு வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் சுட்டி காட்டிருக்கின்ற போது திமுக கூட்டணி எந்த அளவுக்கு வலிமையாக இருக்குது? திமுக கூட்டணியில கூட கருத்து வேறுபாடுகள் இருக்குது. அது அரசாங்கமானது நல்லது செய்யலை கெட்டது செய்யலை அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில் திமுக மீது விமர்சனம் வைக்கிறார்கள். ஆனால் தேர்தல்னு வருகின்ற போது திமுக கூட்டணியை விட்டு நாங்கள் வெளியே வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிவிட்டு கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்து திருமாவளவன் வரைக்கும் ஐக்கியமாகவே இருக்காங்களே. நேற்று கூட பார்த்தீங்களா இல்லையா? அதிமுகவில் பல பேர் பிரிந்து நிற்கின்றார்கள். அவங்க அத்தனை பேரும் எடப்பாடி பழனிசாமி ஒன்றிணைக்க மாட்டேன் என்று உறுதியாக இருக்கிறாரு. அப்புறம் அதிமுக கூட்டணி எங்கேயா திமுக கூட்டணியை வீழ்த்தோம் அப்படின்னு பே சண்முகம் அவர்களே கருத்து தெரிவிக்கின்றார். அப்படின்னா அதிமுக பிரிந்து சென்றவர்கள் ஒன்று சேர்ந்தால்தானே வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறும். இப்படி தனித்து வந்து எல்லாரும் அவங்க ஒரு மூளைக்கு இவங்க ஒரு மூளைக்குன்னு செயல்பட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னா அதிமுக பலமாக இல்லாமல் பாஜக கடுமையாக களத்தில் இறங்கி வேலை பார்த்தாலும், பாஜகவுடன் கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகள் கடுமையாக இறங்கி வேலை பார்த்தாலும் அதிமுக எங்கே வெற்றி பெறும்? நிர்மலா சீதாராமன் அவர்கள் தான் சூசகமாக சொல்லிட்டு போயிருக்காங்களே அப்படின்னு சொல்லுகின்ற போது எடப்பாடி அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களை ஒருங்கிணைத்துக் கொள்ளுங்க அப்படின்னு சொல்றார். ஆனால் பாஜகவுடன் ஒருங்கிணைத்துக் கொள்ளுங்க அப்படின்னு தெளிவாக சொல்றார். யாரையும் விட்டுவிட வேண்டும் என்று நினைக்கல. அவங்கெல்லாம் அதிமுகவில் வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அவங்களுடைய செயல்பாடுகள் கடந்த காலங்களில் கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்கு. இரண்டாவது, அவங்கள அதிமுகக்குள்ள சேர்த்தோம்னா மீண்டும் அதிகார போட்டி வரும். அதிகார போட்டி வந்துச்சுன்னா உள்ளடி வேலையில் இறங்குவாங்க, அதிமுக தோத்து போயிடும். அதிமுக தோத்து எடப்பாடி பழனிசாமி விமர்சனத்தை எதிர்கொண்டாதான் மீண்டும் அதிமுக கட்சியில் நம்மெல்லாம் சேர்ப்பாங்கன்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு அதிமுக விட்டு பிரிந்திருக்கின்ற எல்லா நண்பர்களும் கட்சிக்கு எதிராக வேலை பார்ப்பாங்க. அவங்க கட்சிக்கு எதிராக வேலை பார்க்கல, எடப்பாடிக்கு எதிராக வேலை பார்ப்பாங்க.
யாருக்கு எதிராக வேலை பார்த்தாலும் அந்த கூட்டணி தோற்றுரும். அதனால் நீங்கள் அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களை பாஜகவில் ஒருங்கிணைத்துக் கொள்ளுங்க. எப்படி சொல்லணுமோ, எப்படி வேலை பார்க்கணுமோ அப்படி வேலை பார்க்க சொல்லுங்கள். அவங்களுக்கான தொகுதியை ஒட்டுமொத்தமாக பாஜக இடத்துல நான் கொடுத்துட்றேன், நீங்கள் எப்படியாவது பிரிச்சுக்கிங்க அப்படின்ற மூடுக்கு நம்ம எடப்பாடி பழனிசாமி வந்துட்டாருன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நேற்று மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் கூட அதான் பேசினார். உங்களுக்கு புரியாதுங்களா? ஆமாம்பா, மாவட்ட செயலாளர் கூட்டம் என்று சொன்ன பிறகு தான் இன்னொரு தகவலும் எனக்கு ஞாபகத்துக்கு வருது அப்படின்னு சில பேர் ஞாபகப்படுத்தலாம். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி கூட்டணி மாறப்போறாரோ என்ற ஒரு சந்தேகமானது ஊடகமானது கிளப்பி இருக்கிறது. எதனால் அந்த சந்தேகம் வருது அப்படின்னு பார்க்கும்பொழுது, எடப்பாடி பழனிசாமி நடிகர் விஜய் அவர்களை யாரும் விமர்சிக்க வேண்டாம், அண்ணாமலையும் சரி யாரும் விமர்சிக்க வேண்டாம். அண்ணாமலைக்கு ஈஸியாக டெஃபினிஷன் சொல்லிட்டார். என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, அண்ணாமலை நம்மளை விமர்சனம் பண்ணுவது கிடையாது, நம்முடைய வெற்றிக்காக அவர் பாடுபடுகின்றார். நாம கூட போயிட்டு பாஜகவினருடன் இணைந்து வேலை பாருங்க அப்படின்னு சொன்னதே கிடையாது. ஆனால் அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமியை வந்து முதலமைச்சர் சேர்ல உட்கார வைப்போம், 2026 முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமியை வருவதற்கு உயிர் கொடுத்து உழைப்போம் அப்படின்னு வந்து பாஜக தொண்டர்களுக்கு அதிரடி கட்டளையிடுகின்றார், வேண்டுகோள் வைக்கின்றார், வெளிப்படையாக அதிமுகவை ஆதரிக்கின்றார். நம்மிடம் அவர் எந்த விதமான முரண்பட்ட கருத்தோ தெரிவிக்கல, சண்டையும் போல. அதனால நம்மை தவறாக பேசாத போது அவரை தவறாக பேசாதீங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி தெளிவாக சொல்லிட்டாரு. அண்ணாமலைக்கு எதிராக அதிமுகலேருந்து யாரும் பேசக்கூடாது என்று. ஆனால் விஜய் அவர்களையும் வந்து விமர்சிக்க வேண்டாம் எக்காரணத்தை கொண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லியிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி நம்ம விஜய் அவர்களை பற்றி. என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, விஜயால் நமக்கு பாதிப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். ஆனால் ஊடகங்களை பாருங்களேன், விஜய் அவர்கள் தான் திமுகவுக்கு எதிரான வாக்குகளை பிரிக்க போகிறாரு. அது எடப்பாடி பழனிசாமிக்கு போகணும், பாஜகவுக்கு போகணும். ஆனால் போவாத விஜய் தான் தடுப்பார். மீண்டும் அதிமுக வராது, திமுக தான் ஆட்சிக்கு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி திமுக எதிர்ப்பு வாக்குகளை விஜய் பிரிக்கின்ற பொழுது விஜயால் எந்த பாதிப்பும் நமக்கு இல்லை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி எதை வச்சு சொல்கிறாரு? ஏன் விமர்சனம் பண்ணக்கூடாது அப்படின்னு உங்களுக்கு புரியாது இல்லையா? நான் சொல்கிறேன். நம்ம விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுகனுடைய அப்படி ஒரு ஜெராக்ஸ், திமுகவுக்கும் விஜய்க்கும் எந்த ஒரு வேறுபாடும் கிடையாது. அதனால் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுக எதிர்ப்பு வாக்குகளுக்கு மட்டும் பிரிக்கலை, திமுகவுடைய ஆதரவு வாக்குகளையும் பிரிக்கிறாரு. எதிர்ப்பு வாக்குகள் மற்றும் ஆதரவு வாக்குகள் இரண்டையும் ஒரு சேர விஜய் பிரிப்பதனால அதிமுகவுக்கு எந்த பாதிப்பும் இல்லைங்க. அதே மாதிரி அதிமுக எதிர்ப்பு வாக்குகளையும் விஜய் பிரிப்பார். வெறும் திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகளை மட்டுமா பிரிக்க போறாரு? அதிமுகவில் யாரெல்லாம் ஓட்டு போட வேணாம்னு நினைக்கிறோமோ அவங்களையும் தானே விஜய் பிரிக்க போறாரு. உதாரணத்துக்கு பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுக இடமில்லை என்று சொன்ன பிறகு விஜயை தானே பாராட்டுறாரு. அப்போ அதிமுக எதிர்ப்பு வாக்குகளையும் பிரிக்க போறாரு நம்முடைய விஜய். அதனால விஜயால நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இத்தனை ஆண்டு காலம் சிறுபான்மையர் வாக்குகளுக்காக வாழ்ந்த திமுக விஜயால அதில் ஓட்ட விழப்போகுது. அதனால் விஜயை சீண்டி இன்னொரு எதிரியை நாம சம்பாதித்து கொள்ள தேவையில்லை.
அது மட்டும் இல்லை, நீங்கள் விஜயை விமர்சனம் பண்ணீங்கன்னு வச்சுங்களேன், திமுக மீது நாம் விமர்சனம் வைக்கல அப்படின்ற ரேஞ்சில் ஊடகம் திசை திருப்பிவிடும். நாம் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் திமுக எதிராக தான் இருக்கணும். ஊடகம் அதிமுக பற்றி பேசிச்சுன்னா அது திமுக எதிராக பேசுகிற வார்த்தையாக தான் இருக்கணும். நம்ம விஜய் மீது விமர்சனம் வச்சோம்னா ஏதோ திமுக நல்ல கட்சி மாதிரியும் விஜய் மட்டுமே நம்ம விமர்சனம் பண்ணுற மாதிரியும் ஊடகமானது கட்டமைக்கும். இன்னைக்கு சீமான பாருங்க, திமுக எதிராகவும் பேசுகிறாரு, விஜய்க்கு எதிராகவும் பேசுகிறாரு. ஆனால் ஊடகம் எப்படி கட்டமைக்குது? எதுவோ சீமானவர்கள் விஜய்க்கு எதிராக மட்டும்தான் பேசுகிற மாதிரியும் திமுகவை பாராட்டுற மாதிரியும் ஊடகமானது கட்டமைக்குது. எங்கேயோ மரங்களுடைய மாநாடு போட்டாராம், அங்கே புலிகள் நுழைந்த உடனே மரத்தில் அணில்களே இல்லையா. அது ரைமிங்கோ டைமிங்கோ சொன்னாரோ தெரியல. ஆனால் ஊடகமானது அதை எடுத்து வச்சுக்கிட்டு திமுக மீது வைக்க வேண்டிய விமர்சனங்கள் அத்தனையும் தொலைத்து விட்டு இன்னைக்கு விஜய் அவர்களை சீமான் கடுமையாக விமர்சனம் பண்ணுவது ஏன்? அதே மாதிரி தான் இப்போ அதிமுகவும் தேவையில்லாமல் நீங்கள் விஜய் விமர்சனம் பண்ணீங்கன்னா இப்போ அதிமுக ஏன் விஜய் விமர்சனம் பண்ணுகிறது? இப்போ அரசியல் விஜய் அதிமுக என்று மாறி போச்சா, இல்லை திமுக அண்டு விஜய் அப்படி மாறி போச்சா அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருவானுங்க ஊடகத்தில் இருக்கணுங்க. அதனால் நம்முடைய விமர்சனங்கள் முழுக்க முழுக்க திமுகவை நோக்கி இருக்கணும். அதனால் நம்மளுக்கு பிரதான எதிரி தீய சக்தி திமுக தான் அப்படின்னு சொல்கிறதுக்காகத்தான் நம்முடைய எடப்பாடி பழனிசாமி விஜயை விமர்சிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாருங்க. மொத்தத்தில் அண்ணாமலை சொன்னால் நிச்சயமாக திமுகக்கு அது அதிர்ச்சி வைத்தியமாகத்தான் இருக்கும். Dmk ஃபைல்ஸ் 1 விட்டாரு, 2 விட்டாரு. ஸோ அதை பற்றி அண்ணாமலை அவர்கள் வெளியே சொல்லுகின்ற போது அடுத்தடுத்து திமுக பேர் அதிர்ச்சியாக இருக்குன்னு சொன்னார். சொன்ன மாதிரியே சரியான நேரத்தில் சரியான விகிதத்தில் அடுத்தடுத்த விசாரணை அமைப்புகள் திமுகவினர் வீடுகளில் அதிரடியாக ரெய்டு நடத்துச்சு. அதெல்லாம் திமுகவினருக்கு எப்பேற்பட்ட பாதிப்பை ஏற்படுத்திச்சு என்ற விஷயம் வந்து நல்லா தெரியும். தலைவராக இருக்கின்ற போது திமுகவுக்கு எதிராக அண்ணாமலை பேசின வார்த்தைகள் திமுகவினரை எந்த அளவுக்கு காயப்படுத்திச்சுன்னு தெரியும். அதே மாதிரி அண்ணாமலை சொன்ன விஷயம் திமுகவுக்கு எதிராக எத்தனை நடந்திருக்குன்னு தெரியும். அதனால தான் இப்போது பட்டி தொட்டி எல்லாம் சாமானிய மக்களும் டீ கடையில் இருக்கிறவங்களும் திமுக எதிராக இருக்கின்ற போது அந்த எதிர்ப்பை அறுவடை செஞ்சுக்கலாமே, என்னப்பா சொல்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ இது திமுகவுக்கு நிச்சயமாக ஒரு அதிர்ச்சி வைத்தியமாகத்தான் இருக்கும். முதல்வர் கூட சொன்னார், கருத்து கணிப்பையெல்லாம் தாண்டி திமுக வெற்றி பெறும்னு சொன்னார். கருத்து கணிப்பே வந்து திமுக வெற்றி பெறும் தான் சொல்லியிருக்குது. அதை கூட சரியாக பார்க்கல போல இருக்குது. சரி பார்க்கலாம். முதல்வருக்கு அதிமுக பாஜக கூட்டணியை பார்த்து பயந்துட்டார் போல இருக்குது. ஒருவேளை கருத்து கணிப்பானது அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறும்னு வந்திருக்கும் போல இருக்குது அப்படின்னு நினச்சி தான் வந்திருக்கின்ற கருத்து கணிப்பெல்லாம் தாண்டி திமுக வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லிட்டு பாசிட்டிவாக பதில் சொல்லணுன்றதுக்காக பாசிட்டிவாக பதில் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அந்த அளவுக்கு தமிழக அரசியல் களத்தில் அதிமுக பாஜக கூட்டணி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குது. அதை தான் அண்ணாமலை அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கின்றார். பொதுமக்களுக்கும் நம்பிக்கை ஏற்பட்டிருக்குது. திமுக கூட்டணிக்கு மாற்று அதிமுக கூட்டணி தான். அதனால் திமுகவை தைரியமாக எதிர்ப்போம் என்று மக்கள் நினைக்கின்றார்கள். அதனால தான் திமுக மீது மக்களுக்கு இப்போ வெறுப்பு வந்திருக்குது. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி முடிச்சுட்டுமா இந்த வீடியோவை? நீங்கள் கூட பொது வெளியில் போய் பாருங்களேன். திமுக என்ன நினைக்குது? 1000 ரூபாய் கொடுக்குறோம், இலவச பஸ் விட்றோம், இந்த ரெண்டு வச்சு ஜெயிச்சிடலாம்னு நினைக்குது. ஆனால் பொதுமக்கள் யாராவது வந்து 1000 ரூபாய் கொடுக்கறத பற்றி பேசுகிறாங்களா? யாராவது டிஸ்கஸ் பண்ணுறாங்களா? பெருமையாக எங்கேயாவது சொல்கிறாங்களா? அதை மறந்தே போயிட்டாங்க. நாடாளுமன்ற தேர்தலே 1000 ரூபாய் கை கொடுக்கல, அடுத்து வருகின்ற தேர்தலே 1000 ரூபாய் கை கொடுக்கும் போது ஸோ இதெல்லாம் அண்ணாமலை ஆராய்ந்திருப்பார். அதனால தான் வந்து திமுக வெற்றி பெறாது, அதிமுக கூட்டணி தான் வெற்றி பெறும் என்ற ஒரு அதிர்ச்சி வைத்தியத்தை அளித்திருக்கின்றார். சரி நண்பர்களே, இந்த வீடியோ பற்றியான கருத்துக்கள் நீங்கள் சொல்லுங்கள். நன்றி.